Hi friends, welcome to Atman. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, upi பேமெண்ட்டுக்காக வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு கூகுள் பே, ஃபோன்பே, paytm use பண்ணிகிட்ருப்பீங்க. அப்படி paytm யூஸ் பண்ணிகிட்ருக்க எல்லாருக்கும் வந்துட்டு இப்போ ஆர்பிஐ ஒரு பெரிய ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. இனிமேல் வந்து paytm வந்துட்டு ஓப்பன் ஆகாது அப்படின்னு. அது வந்து அவங்களுடைய கம்பெனியோட ஃபால்ட்டு என்னென்னு தெரியல. நம்ம வந்து அதில் ஒரு வந்து அதில் வந்துட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் அதை நம்ம வந்து DEACTIVATE பண்ணாமல் அந்த ஃபெசிலிட்டிஸை வந்து நம்ம எப்படி வேறு நெட்ஒர்க்கு பா மாற்ற போகிறது அப்படி தான் பார்க்க போகிறோம். paytmல எல்லாருமே வந்து ஃபாஸ்டாக் வச்சுருந்தீங்க அப்படின்னா, அதாவது காரு லாரியில் வச்சு ஃபாஸ்டாக் வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து DEACTIVATE அல்லது PORT செய்யுது எப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது எப்படின்னு வாங்க பா ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இனி வரப்போகிற எல்லா டெக்னாலஜி நியூஸுமே வந்து உங்களுக்கு உடனுக்குடனே இந்த இன்ஃபர்மேஷன் நான் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம விஷயத்தை நான் சொல்கிறேன். இந்திய ரிசர்வ் வங்கி வந்து அண்மை காலமாக வந்து paytmல வந்து paytm payments பேங்க்கில் வந்து செயல்பாட்டுக்கு முழுமையான ஒரு தடையை விதிச்சிட்டாங்க. அதாவது நம்ம வந்துட்டு ஏர்டெல் payment, Jio payment, அந்த மாதிரி வந்து ஆன்லைன் பேமெண்ட்டில் வந்து paytm ஒரு பேமெண்ட் பேங்க் இருக்குது. அந்த பேமெண்ட் வந்து இனிமேல் யூஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டாங்க. இதனால் வந்து paytm வாலெட்லேருந்து paytm ஃபாஸ்டேக்லேருந்து எல்லாமே வந்துட்டு கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு பிப்ரவரி இருபத்தொம்போதுக்கு அப்புறம் வந்து இந்த இதை எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்துட்டு paytm ஃபாஸ்டேக் கணக்கை வந்து DEACTIVATE செய்வது செய்யணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல வந்துட்டு paytm போர்ட்டலுக்கு சென் அங்கே போயிட்டு நீங்கள் வந்துட்டு ஃபாஸ்டேக்கில் லாகின் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களோட யூசர் ஐடி, வாலெட் ஐடி மற்றும் பாஸ்வேர்டு உள்ளிட்ட எல்லாமே கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ஃபாஸ்டேக்கோட எண், பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண், மற்ற பிற தகவல் எல்லாமே உள்ளீடு செய்யணும். பண்ணதுக்கப்புறம் பின்னாடி வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து உங்கள் ஹெல்ப் அண்ட் சப்போர்ட்டை கிளிக் பண்ணி அதில் வந்து need help with non order related queries அப்படின்னு வந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அதில் வந்து வர இதில் வந்துட்டு அப்டேட்டிங் ஃபாஸ்டேக் ப்ரொஃபைல் அப்படின்னு நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா I want close my FASTag அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபாஸ்டேக் வந்து கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ் ஆகிரும். அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் வந்து வேறு ஒரு நெட்ஒர்க்குக்கு போய், அதாவது paytm, அதாவது கூகுள் பேவோ இல்லை ஃபோன்பே போய்ட்டு நீங்கள் மாற்றிக்கலாம். இல்லை எனக்கு வந்து இதே போர்ட்டல்லேருந்து வேறு எதுக்கு மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன paytmக்கு போயிட்டு அங்கே வந்து ஃபாஸ்டேக்கை பயன்படுத்தணும் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த வங்கியோட கணக்கு இருக்க உள்ள ஃபாஸ்டேக் கணக்கை மாற்ற விரும்புகிறீங்களோ அந்த வங்கியோட வாடிக்கையாளர் சேவை மையத்தை தொடர்பு கொண்டு paytmல இருந்து ஃபாஸ்டேக் கணக்கை மாற்ற நீங்கள் வந்து கோரிக்கை வச்சிங்க அப்படின்னா அவங்களே வந்துட்டு கஸ்டமர் கேர் சர்வீஸ் மூலிமா உங்களுடைய ஃபாஸ்டேக்கை வந்துட்டு paytmல இருந்து வேறு ஒரு இதுக்கு வந்துட்டு மாற்றிடுவாங்க. அதுக்கு உங்களுடைய மொபைல் நம்பர் ஓடிபி சொன்னால் மட்டுமே போதும், மாற்றி விட்ருவாங்க. நீங்கள் இந்த ஃபெசிலிட்டிஸை வச்சு paytmல இருந்து ஈஸியாக வேறு ஒரு நெட்ஒர்க் வேறு ஒரு இதுக்கு வந்துட்டு நீங்கள் அதாவது கூகுள் பேக்கு மாற்றிக்கலாம். Okay friends, thank you.